Yeah. Though they might go right into that, eh?
வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல நம்ம பார்க்க போற தொழிலதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கு மிக முக்கியமா பயங்கரமான இன்ஸ்பிரேயான ஒரு பர்சன், ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு பர்சனை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு பிராண்டு தான். ச- அதாவது நம்ம ஆப்பிள்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டு தான். ஆப்பிள் ஆப்பிள்ன்றது ஒரு ஐகானிக் பிராண்ட். அந்த ஒரு பிராண்டை வச்சு தான் அவங்க வந்து முன்னேறினாங்க. அதே மாதிரி நம்மளோட தொழிலதிபரும் ஒரே ஒரு பிராண்டு தான். அந்த பிராண்டு royal goli soda. அந்த பிராண்டோட எம்டியை தான் மீட் பண்ண போறோம். Let's welcome our M D royal goli soda Srinivasan sir. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பார்க்கும் போதே எங்களுக்கு வந்து ஒரு இளம் தொழிலதிபர் பார்த்ததுனால பயங்கரமா பூஸ்டப்பா எனர்ஜியா இருக்கு.
ஓகே. ஓகே. ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட கோலி சோடா மாதிரியே எனர்ஜியா இருக்கும் இருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
கட்டாயமா, கட்டாயமா.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொல்லுங்க சார், இப்போ சின்ன வயசுல இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வந்து அது அந்தந்த பிஸ்னஸ் நிறைய பிஸ்னஸ் பண்றாங்க. ஆனா திடீர்னு அதெல்லாம் காணா போயிடுது, திடீர்னு பெரிய ஆள் ஆகிறாங்க.
கண்டிப்பா.
ஒரு சிலரால தான் அதை ஜெயிக்க முடியுது. இப்போ இந்த சின்ன வயசுல நீங்க எப்படி இந்த ஒரு பிராண்ட் வச்சு இந்த அளவுக்கு முன்னேறினீங்க? உங்களோட வாழ்க்கையோட ஹிஸ்டரியை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. சி இப்போ வணக்கம். நான் உங்கள் royal goli soda ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் கேட்கும்பொழுது ஒன்று சொன்னீங்க, இளம் வயசில் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகிறோம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அதில் வந்து நம்மளுக்கு இயல்பாகவே இந்த ஈடுபாடு இருக்கணும்.
ஆமா,
இப்போ எனக்கு இதில் ஈடுபாடு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய குடும்பத் தொழில். ஒரு மூணு தலைமுறையாக பண்ணுறாங்க.
ஓகே, சூப்பர்.
இப்போ எங்கள் தாத்தா வந்து goli soda கம்பெனியில் வேலை பார்த்து அந்த தொழிலை வந்து எங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்து சொந்தமாக வந்து ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு ராயல் கோலி சோடாங்கிற ஒரு நிறுவனத்தை ரொம்ப ஒரு சின்ன லெவலில் ஆரம்பித்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஓ, நைஸ்.
நான் பிறந்ததே இந்த பாரம்பரியமான goli soda குடும்பத்தில்.
ம்.
அப்போ இது வந்து என்னுடைய ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு தொழில்.
ஓகே.
நான் இதை விட்டு விலகி போனாலும் இந்த தொழில் எங்களை விட்டு விலகி போகலை.
ம்.
அதான் உண்மை.
ம்.
இப்போ நான் வந்து பேசிக்காக நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் எம்பிஏ படித்த ஒரு கிராஜுவேட்டு.
ஓகே.
நானும் படித்து முடிச்சுட்டு எல்லா குடும்பத்துலேயும் செய்கிறது தான். அதாவது ஒரு உழவர் மகன் வந்து உழவு தொழிலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ உங்கள் அப்பா ஒரு தொழில் செஞ்சுருப்பாங்க, ஆனால் அந்த தொழிலை வந்து உங்களை செய்யறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ எங்கள் வீட்லேயும் அதுதான் நடந்துச்சு. இப்போ எங்கள் அப்பா பாரம்பரியமான goli soda ஃபேமிலியாக இருந்தாலும் என்னையும் வந்து இந்த தொழிலுக்கு வர வேண்டாம், படிச்சுட்டு நல்ல ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு வேலைக்கு போங்க.
ஓகே. ஆ. நீ ஏன்டா வந்து கஷ்டப்படுற, இங்க எங்க மாதிரியே நீ ஏன் கஷ்டப்படுற, என்னையாவது நல்லா ஒரு ஏசி ரூம்ல உட்காந்து அப்படி இருன்னு ஆசைப்படுற எல்லா அப்பாவும் ஆசைப்படுற விஷயம்தான்.
ஆமாம், இங்கே ஏன் வந்து இதில் கஷ்டப்படுற கஷ்டப்படுற கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் அப்படி தான் நானும் ஆசைப்பட்டு ஏசி ரூமில் இருக்க தொழிலுக்கு போயிட்டோம்.
ம்.
போனதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்துலேயும் எண்ணத்துலேயும் என்ன இருக்கோ அங்கே தான் வருங்கிறதுனால எங்களை ஆத்மார்த்தமாக மறுபடியும் என்னை அந்த கோலி சோடாவில் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இதை கொண்டுட்டு வந்தோம்.
ஓகே.
ஸோ இப்போ எங்கள் அப்பா ஒன்றே ஒன்று கேட்டாங்க, படிச்சுட்டு நீ எதுக்கு இந்த தொழிலுக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் எங்கள் அப்பா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். என்னன்னா, என்னுடைய படிப்பையும் என் நான் கற்றுக்கிட்ட வெளி உலகத்தில் கற்றுக்கிட்ட அனுபவத்தையும் வச்சு இந்த கோலி சோடாவை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்.
ம். ஓகே. நைஸ். ஓகே.
அது எங்கள் அம்மாவும் வந்து அக்ரி பண்ணினாங்க. இல்லை அவன் தான் ஏதோ ஒன்று புதுசாக பண்ணுறேன்னு சொல்கிறானே, ஸோ அப்போ அது இயல்பாக அவனுடைய போக்கில் விட்டுடுங்க, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம குடும்பமாக சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு தீப்பொறி.
ஓ! நைஸ்.
ஆமாம் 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 ஆமாம்.
வாவ்! தம் ஜல்லிக்கட்டு மறக்கவே முடியாத ஒரு போராட்டம் தமிழ்நாட்டுல.
இது ஒரு இப்போ நீங்கள் கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா.
எங்களுக்கு வந்து ஒரு பயங்கர இன்ஸ்பைரேஷன் அண்ட் நம்மளாலையும் முடியுங்கிற ஒரு விதையை வந்து உருவாக்குனது ஜல்லிக்கட்டு போராட்டம் தான்.
ஓகே.
நம்ம தமிழ்நாட்டில் என்றைக்குமே வந்து போராட்டங்கள் அதிகம் இருக்காது. நம்ம ஒரு இயல்பான ஒரு அமைதியான ஒரு மாநிலம், ஆமாம், அமைதியான ஒரு வாழ்க்கை லைஃப் ஸ்டைலில் இருந்தோம்.
ம். ஆமா. அமைதியான வாழ்க்கை.
திடீர்னு அன்னைக்கு அந்த போராட்டத்துக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரௌடு, ஒரு மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்து நம்மளுடைய உரிமைக்காக போராடும் பொழுது, அப்போ நம்ம உரிமை வேணும்னா நம்ம போராடித்தான் ஆகணும், வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்ட களம் அப்படிங்கிறது எனக்கு அங்கே தான் அன்னைக்கு தான் புரிஞ்சுதுங்க.
ம்.
ஸோ அப்போ தான் எங்கள் மனசில் வந்து நாம் ஏன் தெரியாத ஒரு தொழிலை செய்கிறத விட தெரிஞ்ச ஒரு தொழில் நம்ம தொழிலை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு வந்துச்சு.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது கேட்டீங்க, இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் வந்து தொழிலில் சாதிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் தொழிலில் ஜா சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு தெரிந்த தொழிலை இல்லை புதுசாக இருந்துச்சுன்னு சொன்னால் சரிவர அதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலை செய்ய ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் ஒன்று ரொம்ப முக்கியம் ஈடுபாடுங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு கடினமான உழைப்பு. கடின உழைப்புங்கிறத தாண்டி நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசிக்கிற திங்கிங் கெப்பாசிட்டி இருக்கணும். மூணாவது அந்த தொழிலை பற்றின ஃபுல்லாக புரிதல்.
ம்.
ஒரு வேலையாட்களை மட்டுமே நம்பி அந்த தொழில் இருக்கக்கூடாது. தனக்கு முழுசாக அந்த தொழில் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான். ஒரு தோசை கடை போடுறீங்களா, எனக்கு தோசை ஃபுல்லாக சுட தெரியும், எல்லா வெரைட்டிலும் நான் பண்ணுவேன், அது வந்து வீட்டு தோசையாக இருக்கட்டும் ரோஸ்ட்டாக இருக்கட்டும்னா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல தான் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி
ஆமா. நான் ரீசென்ட்டா கூட ஒரு வீ வீடியோ பார்த்திருக்கேன். இட்லிய மட்டுமே வச்சு அவர் வந்து பெரிய ஆளானாரு. அந்த மாதிரி இப்ப நீங்க goli soda மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ம் ம் goli soda முயற்சி பண்ண
ச உண்மையாவே பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கு.
கண்டிப்பாக
அதாவது பிஇ படிச்சுட்டு உண்மையாவே இன்ஜினியரிங் அதுக்கப்புறம் எம்பிஏ வேற முடிச்சிருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எங்க போயிருந்தாலும் வேலை கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கை நிறைய ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் அ சி அ ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்லயே குடுத்துருப்பாங்க, எந்த ஐடி கம்பெனிஸ்னாலும்.
சம் கண்டிப்பாக
பட் அதெல்லாம் விட்டுட்டு பாரம்பரிய தொழில தான் வந்து பண்ணணும்னு சொல்லி அத எடுத்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா தெலுங்கானா வரையும் நீங்க வந்து போயிருக்கீங்க அப்படின்னும்போது, ஸோ ஆன்லைன் மார்க்கெட்டிங்ல நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க.
எடுத்தோம். கண்டிப்பாக நிச்சயமா.
அந்த ட டிஜிட்டல் டெக்னாலஜி எப்படி அந்த ஃப இப்ப நீங்க அப்பா காலத்துல வித்த கோலி சோடாவோட அந்த அந்த பிசினஸ் ஃபார்மேட்டும் உங்க ஃபார்மேட்ல என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப ஒரு மனசில் நீங்கள் நான் கண்ணை மூடி அப்படியே ஓட்டுனேன்னா எங்கள் வாழ்க்கையில் ஒரு பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்.
ஓகே.
இது என்னன்னா, நான் ஒரு சின்ன பையனாக இருக்கும் பொழுது நான் ஸ்கூல் முடிச்சுட்டு ஓடி வந்தேன்னா அப்போ வந்து எங்கள் வீட்டில் சிமெண்ட்டு தொட்டி தான் இருக்கும்.
ம்.
அதில் தான் பாட்டில் வாஷ் பண்ணணும்.
ஓகே.
எங்கள் அம்மா பாட்டிலை வாஷ் பண்ணாங்கன்னா ஃபுல்லாக மேலே நல்லா புடவை சேரீ எல்லாம் நனைஞ்சு நனைஞ்சிருக்கும்.
எல்லாம் நனஞ்சிரும்.
நாங்கள் ஓடி வந்து அம்மான்னு வந்து அப்படியே படுத்துப்போம்.
நனஞ்சு ரொம்ப ஈரமாயிடும்.
அப்போ எங்களுக்குள்ளார அந்த ஒரு பந்தம் அதை ஆரம்பிச்சது. அது கோலி சோடாங்கிறது எங்கள் குடும்பம், எங்கள் ரத்தம் அப்படிங்கிறது மாறிடுச்சு. இப்போ எங்களுக்கு goli soda தான் ஓடுது.
எல்லாருக்கும் பிளட் ஒண்ணா உங்க ரத்தத்துல கோலி சோடா தான் ஓடுது போலயே.
ஆமாம் ஆமாம்.
இல்ல வார்த்தைக்கு வார்த்தை goli soda goli soda.
இது இல்லை, இது நிறைய எங்கள் டீலர்லாம் கூட எங்களை கிண்டல் அடிப்பாங்க.
கண்டிப்பா.
கோலி சோடாவை குடிச்சு குடிச்சு உங்கள் உடம்புல ஃபுல்லாக ரத்தமே இல்லாமல் கோலி சோடாவாக மாறிடுச்சோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க காமெடிக்கு சொன்னாலும் உண்மை அதுதான்.
இல்ல தெரியுது, உங்க வார்த்தையில இருந்தே தெரியுது.
ஆமாம். ஸோ இதை நாங்கள் முழுசாக கற்றுக்கிட்டோம். எங்கள் அப்பா அப்பா வந்து என்னென்னா சோடாவை வந்து அது மூணு பாட்டில் வச்சு சுற்றுற மிஷின் கையில் இருக்கும்.
ம்.
அதில் பாட்டிலை வைப்போம். ப்ரொடக்ஷன் பண்ணி முடித்தாங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணிலுக்கு மேலே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் டெய்லியும் ஒரு சண்டை நடக்கும் வீட்டில்.
ம்.
என்னென்னா எங்கள் அப்பா வெளியே போயிட்டு ஊர் சுற்றிட்டு அப்படி பொறுமையாக வருவார், ஃப்ரெண்டுங்களை பார்த்துட்டு வர்றதுக்காக.
ஓகே.
அஞ்சு ஆறு மணிக்குள்ளார சோடா ப்ரொடக்ஷன் முடிச்சிடணும். சின்ன வீடு தான், இந்த ரூம் அளவுக்கு தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போ தான் தர காயும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர், நானும் எங்கள் அக்காவும்.
ம்.
அப்போ குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கு தர காஞ்சாதான் முடியும்னு சொல்லி அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ தொழில் எப்படி செய்யணுங்கிறது அவங்கக்கிட்ட இருந்து அதை கற்றுக்கிட்டோம்.
ம். ஓகே.
அப்போ சைக்கிளில் தான் சோடாவை கொண்டுட்டு போவோம். அந்த சைக்கிளில் கொண்டுட்டு போன சோடாவை அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கி கொண்டுட்டு போனார்.
ம்.
அதுவே அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணார் அந்த வருஷத்தில், ஒரு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு அந்த காலகட்டத்தில். அப்புறம் அதுலேருந்து மொபட்டுக்கு மாறினார்.
ம்.
அப்புறம் மூணு வீல் ஆட்டோ கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஆம்னி கொண்டு வந்தாங்க. அப்புறம் டாடா ஏஸ் குட்டியான வந்த உடனே சோடா கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த பரிணாம வளர்ச்சியை வந்து என்னுடைய ஃபாதரோட பீரியட்லேயே நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளரையே அடைஞ்சிட்டோம்.
ஓகே.
நான் இப்போ இன்ஜினியரிங் எப்போ டூ தௌசண்ட் ஃபைவ்ல நான் ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ எங்கள் அப்பா தெளிவாக என் மனசில் விதைச்சிட்டாரு, நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது.
ஓகே.
ஆனால் அதில் தான் அவர் வந்து ஆத்மார்த்தமாக செஞ்சுங்கிறத அவர் மறந்துட்டார். ஆனால் என்கிட்ட சொன்னது வந்து நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது, நீ வந்து வெளியே ஜாபுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பட் விதி, நாங்கள் போனாலும் திரும்பவும்
ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான டிரான்ஸ்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனை வந்து நல்லா உங்கள் அப்பா கிட்ட இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கற்றுக்கிட்டீங்க.
ஸ்டெப் பை பை.
இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஆன்லைன் அந்த மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டு அது வந்து உங்களோட ஸ்டடி அண்ட் நாலேஜை வச்சு அதோட கெயின் பண்ணிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அண்ட் ஐடியாலஜி, நீங்கள் என்ன ஐடியாலஜி கிரியேட் பண்ணீங்க ராயல் கோலி?
நான் சொல்லும் பொழுதே சொன்னேன், இந்த இளைஞர்கள் வந்து ஹார்ட் ஒர்க் இன்னைக்கு காலத்தில் ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம தொழிலை நம்ம லவ் பண்ணுறது.
ம்.
ரெண்டாவது ஸ்மார்ட் ஒர்க்.
ம்.
இன்றைக்கி வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங்கிறது வந்து ஒரு ஒரு முப்பது செகண்ட் ஓடுற ரீல்ஸ் பண்ணுற அந்த இம்பேக்ட்டு நீங்கள் என்ன தான் கூவி கூவி கடையில் போயிட்டு மார்க்கெட்டிங் பண்ணாலும் நடக்காது.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு தேர்ட்டி செகண்ட் அந்த ரீல்ஸில் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போ வேர்ல்டு வந்து it comes to under ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கையில் வந்துருச்சு. இப்போ மொபைல் ஃபோன் வந்ததுக்கப்புறம் பல விதமான அப்ளிகேஷன் ஒரு டிவைஸில் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
ஸோ அப்போ அப்படிங்கும்பொழுது நம்ம அப்போ அதில் ஃபோக்கஸ் பண்ணினா மட்டும்தான் நம்மளால் சர்வைவ் பண்ண முடியும்.
ம்.
அப்போ இங்கே தான் நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்ன வார்த்தையை நாங்கள் யோசித்து பார்த்தேன். நீங்கள் பண்ணினதுக்கும் நாங்கள் பண்ண போகிற விஷயமும் ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அந்த வித்தியாசத்தை தான் இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கொண்டுட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
இது போக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது காலேஜ் பசங்களுக்குள்ளார ஒரு கேம்பெயின் மாதிரிலாம் வச்சோம்.
ம்.
என்ன பண்ணோம்னா, ஒரு பத்து பசங்களை கூப்பிட்டுருவோம், ஒரு பத்து பொண்ணுங்க ஒரே கிளாஸில் படிக்கிறவங்க, அவங்க முன்னாடி வச்சு இவங்களை வந்து நாங்கள் பண்ணுறது, உங்கள் எனர்ஜியை நீங்கள் ஷோ பண்ணணும்னு சொன்னால் தயவு செய்து you you just pop the goli அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓ
கோலியை உடைங்க, ஒரு பையன் ஒரு பத்து கோலியை டக் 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 டக்குன்னு உடைக்கணும். எல்லாம் ஒரு க்ரௌடு சுற்றி இருக்கும்.
ம்.
அப்போ இது ஒரு வித்தியாசமான மார்க்கெட்டிங்கும் பண்ணணும். அப்போ ஒரு ரெண்டு மூணு காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, அப்புறம் நியர்பை திருச்சி பக்கம்.
ஓகே. ஸோ இளைஞர்களை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணி, நீங்களும் ஒரு இளைஞர்கள் அப்படின்றதுனால இளைஞரை ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ணியிருக்கீங்க கோலி சோடாக்கு.
ஆமாம், <laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்க.
அது இன்னமும் ஒரு காலேஜ் அட்மாஸ்பியர்ல ஒரு பசங்க பெ- பெண்கள் ச மத்தியில பண்ணும் பொழுது பசங்க அவங்களோட எனர்ஜியை காமிக்கிறதுக்காக ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாங்க.
இல்ல, காலேஜ் இப்ப வரையும் காலேஜோட அட்மாஸ்பியர்ல வந்து goli soda வந்து மாஸ் தான். என்னதான் பல ட்ரிங்க்ஸ் வந்து வந்திருந்தாலுமே அதை அப்படியே பாப் பண்ணி அது குடிக்கிற ஸ்டைலே ஒரு ஸ்டைல் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ட் நானும் குடிச்சேன், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குடிச்சேன்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருந்தது. உண்மையாவே Biryani சாப்பிட்டேன், அது எனர்ஜிலாம் பயங்கரமா கூல் ஆயிடுச்சு.
Thank you, thank you. <laughs> ஆக்சுவலி நீங்க சொல்லும் பொழுது வந்தது, ஏன் goli soda குடிக்கணும், என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, <laughs> ஓகே.
அடுத்த கொஸ்டின் அதான் கேட்கலாம்னு நினைச்சேன். என்ன இம்பார்ட்டன்ட் மற்ற ட்ரிங்க்ஸ்க்கும் goli soda ஏன் குடிக்கணும், அதனால என்ன பயன்? அடுத்து இந்த பாட்டில் ப்ராசஸ் வந்து எப்படி நீங்க அதை வாஷ் பண்றீங்க, க்ளீன் பண்றீங்க? இன்னும் ரொம்ப டஃபஸ்ட் ப்ராசஸ்ல அது உள்ள கிளீனிங் அது எப்படி பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. நான் சொல்லும்போதே சொன்னேன், அம்மா வந்து பாட்டில் கையில் கழுவிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி.
ம்.
அன்னைக்கெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுனதுனால ஒரு பர்டிகுலர் ஆஃப் அமௌண்ட் பாட்டில் மட்டும்தான் வாஷ் பண்ண முடியும்.
ம்.
இப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து இன்றைக்கி ஆட்டோமேஷனில் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
பாட்டில் வாஷிங்காகவே நாங்கள் மிஷினரிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. மிஷினரிஸ். ஓகே.
இப்போ அதுக்கு வந்து நல்ல வெல் எக்யூப்டு ஒரு லேபர் அவங்கள டிவைஸ் கொடுத்து அந்த இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த பாட்டில் வாஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஸ்டேஜ் ரின்சர்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலை வந்து ப்ரீ ஸ்டேஜ் ரின்சரில் தண்ணி வச்சு அலசிட்டு தென் அதுக்கப்புறம் ப்ரஷிங் பண்ணுவோம்.
ஓகே.
அந்த ப்ரஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலோட டாப் பாட்டம் வரைக்கும் வந்து ப்ரஷ் நல்லா வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும்.
ம்.
இது பண்ணினதுக்கப்புறம் first stage rinser, second stage, third ஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
ம்.
இதில் வந்து இது ஃபுல்லாகவே வந்து ஆர்ஓ பியூரிஃபைடு வாட்டரில் தான் பாட்டில் வாஷ் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
அதில் தேர்ட் ஸ்டேஜ் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்காக hot water sixty to seventy degree hot வாட்டரில் ஃபைனல் ஒரு ஸ்டேஜ் பாட்டில் வாஷ் பண்ணிடுவோம்.
ஃபைனல்.
ஸோ அப்போ அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து எவ்ரி டைம் ரீயூஸ் பண்ணும்பொழுது அந்த பாட்டிலில் வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ம்.
ஆக்சுவலி இந்த கொஷின் எங்களுக்கு கோவிட் டைமில் வந்துச்சு.
ம்.
ஒருத்தவங்க குடிச்சிட்டு அந்த பாட்டில் வருது ஃபேக்ட்ரிக்கு, மறுபடியும் கொடுக்குறீங்க, இது குடிக்கும்போது எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு டீ கடைக்கு கூட போகிறோம் அப்படின்னா கிளாஸ் பாட்டிலில் கிளாஸில் டீ குடிச்சிங்கன்னா நல்லது.
ம்.
அது கம்பேர் வித் மற்ற டிவைசஸ் சிலி சில்வர்லேயோ வேறு எதுலேயும் பண்ணாமல், ஏன்னா கிளாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் அன்இன்ஃபெக்டட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
அது வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய
நோட் பண்ணிக்கோங்க மக்களே, அன்இன்ஃபெக்டட் மெட்டீரியல் கிளாஸ்.
ஆமாம். இதுக்கு நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Un and uninfected and unreactable மெட்டீரியல்னு ரெண்டு விதத்தில் சொல்லணும். அதை சொல்லும் பொழுது இப்போ வீட்டில் அம்மா ஊறுகாய் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
உங்கள் வீட்டில் ஊறுகாய் செய்வீங்களா?
ம். ஆமா.
ஆமாம். இப்போ எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா வந்து எலுமிச்சை பழம் இருபத்தஞ்சி பழம் எலுமிச்சம்பழம் ஊறுகாய், நெல்லி ஊறுகாய் எது செஞ்சாலுமே செஞ்சுட்டு அவங்க ஃபஸ்ட்டு போடுற பாத்திரம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டிலாக தான் இருக்கும்.
மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை பழ ஊறுகாய். பாட்டில்ல. ஆமா, கண்ணாடி பாட்டில் தான் ஸ்டோர் பண்ணுவாங்க.
ஆமாம்.
வேற எதுலயுமே ஸ்டோர் பண்ண மாட்டாங்க.
இது நிறைய பேருக்கு நம்ம வீட்டில் எதுக்கு அந்த கண்ணாடி பாட்டில் வச்சுருக்காங்க அம்மானே தெரியாது.
ஓகே.
ஸோ என்னன்னா uninfected material and non reactable material.
ஓ!
ஆமாம்.
நீங்க பாட்டிலுக்குள்ள இவ்ளோ சயின்ஸ் இருக்குன்றதே ஆக்சுவலா சயின்ஸ் ஸ்டூடெண்ட் ஆன எனக்கே தெரியல, இன்னைக்கு தான் தெரியும்.
ஸோ விஷயம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு.
Thank you. So கண்டிப்பா இனிமேல் பாட்டில்லயே நிறைய யூஸ் பண்ண பார்க்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. பட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பான விஷயம்.
ஆ அதான் இன்னும் நிறைய கண்டிப்பா இது யூஸ் பண்ணும்போது நிறைய உடையும். அப்போ உங்களுக்கு வே இப்போ வந்து ஒரு பாட்டிலோட காஸ்ட்டே அதிகமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாங்க.
அப்போ அது உடைஞ்சிரும் நிறையா. அது அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
இல்லை, ஆக்சுவலி இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் பிரேக் ஆகிறது தான்.
ஆ.
ஆமாம். ஏன்னா நிறைய இப்போ கூட லேட்டஸ்ட்டு நிறைய ட்ரெண்டிங் வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தேன். சில கம்பெனிகள் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுங்க, நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் போட்டு கொடுத்துட்றோம், இருபது லட்சம் கொடுங்க ஒரு ஃப்ரான்ச்சைஸ் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
யூனிட் போட்டுடலாம், எந்த விதமான தவறும் இல்லை.
ம்.
நான் சொன்ன மாதிரி தான் தொழில் ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த தொழில் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
என்றைக்குமே உலகத்தில் தொழில் நஷ்டமாகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு வார்த்தையை.
ம்.
ஸோ தொழில் செய்கிறவங்க சரிவர செய்ய முடியல, அந்த தொழிலை பற்றின புரிதல் இல்லாதவங்களால் மட்டும்தான் தொழில் தோந்து போயிடும். தொழில் தோற்காது, தொழில் செய்கிறவங்க தான் தோந்து போவாங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு நான் இல்லைனாலும் நாளைக்கு இன்னொருத்தவங்க கோலி சோடாவை செய்யத்தான் போகிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால் உலகத்தில் தோக்குற தொழில் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. தோந்து போகிற மனிதர்கள் தான் உண்டு. காரணம் அது அவங்களுடைய நடத்தையோ தொழிலை பற்றின புரிதலோ அதை பொறுத்து தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நாங்கள் இந்த கோலி சோடாவை வந்து நீங்கள் கேட்டதுக்காக விஷயத்துக்கு வரேன். இது இந்த பாட்டில் பிரேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இதில் சில நேரத்தில் வந்து கேட்பாங்க, கோலி சோடா முப்பது ரூபா என்ன இருக்குது இதில் அப்படி அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ஆமா, நிறைய பேர் காஸ்ட் வைஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கே பாட்டில்ஸ் இப்ப வந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
இருக்கு. ஆ ஆமாம் ஆமாம்.
கா- அது நல்லா கூலிங்காவும் இருக்கு. அதே குடிச்சிட்டா கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கு. ஏன் முப்பது ரூபா கொடுத்து இந்த goli soda வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும்.
சரி, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது கேள்விக்கான விளக்கம் நீங்களே.
சரி, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து இந்த பாட்டில் நீங்கள் மற்ற எந்த பாட்டில் கூடயும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது வந்து பெட் பாட்டிலில் வர்றது, அது பிஇடி கண்டெய்னர்ஸுங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், அது ஒரு ஜெராக்ஸ் மாதிரி. இப்போ நாங்கள் கூட பெட்டு கோலி சோடா பிளாஸ்டிக்கில் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்ல வரல.
ஜெராக்ஸ் தான். ம்.
அந்த பிளாஸ்டிக்குடைய இது வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நாங்கள் வந்து கிராமேஜ் அதிகப்படுத்தி பாட்டிலுடைய வால் திக்னஸ் அதிகப்படுத்தி கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இப்போ இந்த பாட்டிலில் பண்ணும்பொழுது இதில் எப்படி இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரியல் டைம் ஃபில்லிங்னு சொல்லுவோம். ஒரு பாட்டில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வந்து மிஷினில் இருக்கும். இந்த பொசிஷனில் வரும்பொழுது ஃபில் ஆகும், தலைகீழ வரும்போது இந்த கோலி வந்து லாக் ஆகிடும்.
ம்.
ஸோ இது ரியல் டைம், அந்த சோடாவோடு சேர்ந்து கோலியும் வந்து லாக் ஆகிடும்.
ம். ம்.
அதனால தான் இந்த கோலி பாப் பண்ணும்போது இந்த ஒரிஜினல் அப்படியே உள்ள அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும்.
ஓகே.
மற்ற கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வெர்டிக்கல் ஃபில்லிங்காக இருக்கும். இந்த கோலி சோடா மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வந்து ஃபில் ஆகும். ஃபில் ஆகிற டைமே ஆட்டோமேட்டிக்காகவே கோலி லாக் ஆகும்போது சோடாவோடு சேர்ந்து கோலியும் லாக் ஆயிரும்.
ம்.
இவ்வளோதான், வேற எதுவும் இதில் டெக்னிக்கலாக எதுவும் கிடையாது. ஸோ அப்போ அதுதான் இந்த பாப் பண்ணும் பொழுதே நம்மளுடைய கான்ஃபிடென்ட் அது ஷோ பண்ணும்.
ஓகே.
இந்த கோலியை நீங்கள் உடைக்கிறீங்க போது நம்மள்ட்ட சில பேரால் முடிஞ்சிரும், சில பேரால் முடியாது. ஸோ அப்போ அங்கேயே நம்ம கான்ஃபிடென்ட் வந்துடும்.
ம்.
ரெண்டாவது இந்த பாட்டிலோட ஷேப்பு ஒரு யூனிக்காக இது இதில் பெரிய ப்ளஸ்ஸே இதுதான். இதை வந்து நாங்கள் பாட்டில் செய்கிறவங்கள்ட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, இதை நம்ம ஒரு வகையான அந்த களிமண் இது பா தட்டினீங்கன்னா அந்த பானை சவுண்டில் இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ அப்போ அந்த கிளே டைப் ஆஃப் பாட்டில் தான் இது. ஸோ இப்போ எகைன் அண்ட் எகைன் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட் டைம் பண்ணாலுமே அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு இந்த இதில் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஆமாம்,
சூப்பருங்க. பயங்கரமான சயின்ஸ் அண்ட் பயங்கரமான கிரியேட்டிவிட்டிலாம் இன்னைக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. ஒரு கோலி சோடால இவ்ளோ இருக்கு.
நிச்சயமா.
ஆக்சுவலா goli soda தமிழ்ல படம் வந்துச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த படம் வந்து ஆக்சுவலா அந்த படம் நீங்க இருந்திருக்கலாம் அதுல ஒரு பார்ட்டா. ஏன்னா இந்த goli soda அவ்வளோ இருக்கு.
சினிமா நடிக்கிற ஆசை இல்லை.
சரி, ஓகே. இந்த கோலி சோடால இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாம்.
இப்போ அப்பா பண்ணிட்டு இருந்தப்போ என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க? நீங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்கீங்களா இதுல இருந்து?
இல்லை, இது உண்மையாக சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம நம்ம அப்பாக்கள் தலைமுறையில் இருக்கவங்களை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊரில் போனால் வயிற்று வலியா ஒரு டிஞ்சர் சோடா கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா, சோடா தான் கேட்பாங்க. வயிறு வலினாலே சோடா தாங்க நீங்க.
ஆமாம், ஒரு ஒரு பிளெயின் சோடாவில் கொஞ்சமாக ஜிஞ்சர் இருக்கும், அந்த எசன்ஸ் எடுத்து கொஞ்சம் ஊற்றி கொடுத்தாங்க குடித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டிங்கன்னா பிளெயின் சோடா கொடுப்பாங்க.
ஆ.
அதெல்லாம் போக இந்த கலரில் கலர்னே சொல்லுவாங்க, அது பேரே கலர் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கலர் கொண்டு வா அப்படிதான் சொல்லுவாங்க.
கலர் கொண்டு வா. ஆமாம் ஆமாம். அந்த காலத்தில் அவங்களுக்கு இருந்த கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான்.
ம்.
வயிற்று வலியை ஒரு ஜிஞ்சர் சோடா குடிக்கலாம், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணுமா கலர் சோடா கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்தோடனே நான் சொன்னேன் ஸ்மார்ட் வே ஆஃப் திங்கிங் வேணும் அப்படின்னு சொன்னேன். நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆகணும்னு சொல்லி சொன்னால் புதுமையை புகுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ அந்த புதுமை என்ன வேணும்னு சொல்லும்பொழுது இதெல்லாம் வந்து உங்கள் ஆமாம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய காலேஜ் நண்பர்கள் கொடுத்த ஒரு ஐடியா தான் சார்.
கண்டிப்பா. ஃப்ளேவர்ஸ். ம்.
நாங்கள் நிறைய அவங்கக்கிட்ட நாங்கள் நிறைய சர்வே எடுத்தோம், எதெல்லாம் நாங்கள் ரொம்ப விரும்பி நீங்கள் எடுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க இந்த ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி, லிச்சி, குவா இதெல்லாம் சொன்னாங்க.
லிச்சி. ஆ.
ஸோ இப்போ ஏன் நம்ம ப்ளூபெரி ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி, லிச்சி எல்லாமே பண்ணணும். அதில் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்தது வந்து ப்ளூபெரி நல்லா இருந்துச்சு.
ப்ளூபெர்ரி. ம்.
இது காலேஜில் வந்து ஒரு சோடாவை வாங்கிட்டு ஒரு சோடா வாங்கி ஒரு மணி நேரம் குடித்த பேர் கூட இருக்காங்க.
<laughs> ஆனா இதுல ரெண்டு ஸ்டாப் போட முடியாதே.
இல்லை, அது ரெண்டு ஸ்டாலில் காலேஜில் அலோடு இல்லை. ஆமாம், ரெண்டு சோடா வாங்கிப்பாங்க, உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப்பை சிப்பாக குடிச்சு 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 பேசுகிறதுக்கு அவங்க சொன்னாங்க ப்ளூபெரி வந்து ஒரு அல்டிமேட் சார், ஒரு நல்ல ஒரு இன்வென்ஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்புறம் பன்னீர் சோடா வந்து பாரம்பரியம், நம்ம அப்பாக்கள் தலைமுறை அம்மாக்கள் வந்து ரொம்ப விரும்புறது பன்னீரும் லெமன் சோடா.
Lemon soda.
நாங்கள் ஆரம்பிக்கும் போது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ரெண்டே ஃப்ளேவர் தான் இருந்துச்சு, பன்னீர் லெமன் மட்டும்.
ஓகே.
அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஆரஞ்சு ஃப்ளேவரையும் கிரேப்ஸும் கொண்டுட்டு வந்தோம் கொண்டு வந்தோம் அப் அப்புறம் அப்புறம் ஈரோடு மக்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்த உடனே ஈரோடு ரொம்ப ஈரோடு திருச்சிக்காரங்க வந்து எங்களுக்கு ஜிஞ்சர் வேணும், அந்த பாரம்பரியமான அந்த காட்டோட இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
கிரேப்ஸும் கொண்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம்? ஆ.
அப்புறம் ஜிஞ்சர், ப்ளூபெரி, ஆமாம் பைனாப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் நம்ம வந்து எட்டு goli soda வந்து வெரைட்டி பண்ணிட்டு எட்டு ஃப்ளேவரில் பண்ணுறோம்.
ப்ளூபெர்ரி எடுத்துட்டீங்க. பைனாப்பிள். ஓ! எட்டு ஃப்ளேவர்ல. ம்.
ஆமாம், இதுதான் வந்து
சூப்பருங்க. எட்டு ஃப்ளேவர் தமிழ்நாடு முழுக்க பிளஸ் அந்த ஆந்திராலயும் தெலுங்கானாலயும் பண்ணிட்டு இருக்கீங்க.
தெலுங்கானாவிலையும் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம் ஆமாம்.
சூப்பர். இப்போ கோலி
இதில் எல்லாமே முதல் முதல்ல இப்போ ஃப்ரான்ச்சைஸ்ன்னு ஒன்று பண்ணுறதுக்கு முன்னாடி சொந்தமாக யூனிட்டியே நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் ஒரு யூனிட்டுங்க. பாண்டிச்சேரியில் வந்து என்னுடைய மாமா பார்த்துட்ருக்காங்க. மதுரை வந்து நாங்கள் பிஸ்னஸ் நண்பர்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குழுவாக ஆரம்பித்து பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் ஹைதராபாத் வந்து அவர் என்னுடைய கிளாஸ்மேட்டு, ஒன்றா படித்தோம்.
ம்.
ஸோ அப்போ அவரும் வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து க இதை வந்து ஒரு மாநிலம் கடந்து நம்ம எங்களுக்கு தெரிந்த குடும்பத்தோட ஒரு மாநிலம் கடந்து நாங்கள் தெலுங்கானா வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு ஹைதராபாத்லேயும் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இப்போ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க நானும் goli soda வந்து எடுத்து பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உங்களை எப்படி வந்து ரீச் பண்ண வைப்பீங்க?
ஆக்சுவலி இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இதில் இந்த கேள்விக்கு எனக்கு ஒரு புரிதல் என்னென்னா, எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் டீலர் எடுத்தோம்.
ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக நாங்கள் டீலரையே புதுசாக எடுக்கலை.
ஆ.
யாரெல்லாம் எங்ககிட்ட டீலராக வந்தாங்களோ அவங்கள இன்ன வரைக்கும் இருக்காங்க.
ஓ,
So seventeen two thousand seventeen eighteen நைன்டீனில் வந்து ஆமாம்.
so ஆர்கானிக் கஸ்டமர்ஸ் பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து டீலர்ஷிப் கேட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள் கம்பெனியில் மொதல் ஒரு வாரம் உங்களை நான் ட்ரைனிங்க்கு வர சொல்லிடுவேன்.
ம். நைஸ்.
டீலரையவே ட்ரைனிங்க்கு வர சொல்லிடுவோம்.
ஓகே.
ஸோ இது goli soda பாட்டிலை கூச்சம் இல்லாமல் பெட்டியை வந்து வண்டியில் லோடு பண்ணுறது, இறக்குறது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அந்த தொழிலை வந்து அவரை கற்றுக்க சொல்லுவோம். ஸோ அவர் கற்றுக்கிட்டு அந்த தொழிலை ஓகே, அவரை வந்து ஒரு வாரம் நான் நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவருக்கு நாங்கள் டீலர்ஷிப்பே கொடுப்போம்.
ம். டீலர்ஷிப்.
அப்போ ஒரு டீலருக்கே ஒரு வாரம் ட்ரைனிங் அப்படின்னா ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா, so you are going to be become a owner, ஆண்டர்பிரினராக மாற போகிறீங்க.
ஓகே. ஆமா.
ஸோ அப்போ அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு மாதம் போது எங்கள் ஃபேக்ட்ரியில் ட்ரைனிங் எடுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே.
நீங்கள்
இது இப்போ நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க. ஓகே. இப்போ அவங்க வந்து கத்துக்கிறாங்க. கத்துக்கலனா
கத்துக்கலன்னா இந்த தொழில் அவருக்கானது இல்லைன்றத ஒரு எடுத்துக்கணும்.
இல்லைன்னு அவங்க சொல்லி அமுச்சு விட்டுரு.
ஆமா, சி இதுல நஷ்டம் இல்லை.
இப்பயே பாய் பாய் சொல்லிடுறீங்க.
ஆமா, இது ரொம்ப நல்ல விஷயம். பாருங்களேன், அவரு நம்மளை நம்பி பிரான்ச்சைஸ் கேட்டு வராரு, எதையுமே ட்ரைனிங் கொடுக்காம அவருக்கு ஒரு யூனிட்டை ஒரு இருபது லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல யூனிட்டை பண்ணிட்டு நாளைக்கு அவர் பண்ணல பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போறதை விட ஒரு மாசம் ட்ரைனிங்ல முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா அவருக்கும் நஷ்டம் இல்லை, எங்களுக்கும் நஷ்டம் இல்லை.
ஓகே. பெட்டர்.
இதுல மன உளைச்சலே கிடையாது, யாராலும் யாருக்கும் நஷ்டமும் கிடையாது.
ஓகே. புரியுது புரியுது.
புரியுது. ஸோ இந்த தொழில் செய்யறதுக்கு கண்டிப்பா சொல்றேன், கான்ஃபிடென்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பாட்டில் வெடிக்கும், கீழே விழுந்தா உடையும்.
ம். ஆ இந்த கொஸ்டின் தான் நான் நெக்ஸ்ட் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இதுல இருக்கிறது carbon carbon dioxide.
Carbon dioxide.
So carbon dioxide கண்டிப்பா வெடிக்கும். என்ன டெம்பரேச்சர் ஆனா அது வெடிக்குது?
ஸோ இது வந்து நம்ம பாட்டில் ஹேண்டில் பண்ணும்பொழுது பாட்டிலோட பாட்டில் டச் ஆனிச்சுன்னா ஒரு ஏர் கிராக் வரும். ஸோ அந்த ஏர் கிராக் ஆயிடுச்சுனாலும் பாட்டில் வெடிச்சிடும்.
ஓகே. ஓகே.
பாட்டில் ப்ரஷ் பண்ணும்போது சம் டைம் வந்து டச் ஆகி போயிட்டு ஒரு கிராக் வந்தாலும் விழுந்துடும். கை தவறி கீழே விட்டுட்டா வந்துடும். ப்ரெஷர் ஃபில் பண்ணும்போது நாங்கள் வந்து ஒரு பிஎஸ்ஐ செட் பண்ணுவோம், ஒரு நைன்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பிஎஸ்ஐ சம்டைம்ஸ் மறந்து போய் அதிகமாக வச்சிடுறாங்கன்னா வந்துடும். இப்போ வெளியே லோடு பண்ணும்போது டைரக்ட் சன்லைட்டில் நல்ல ஒரு மார்ச் ஏப்ரல் மாதம் வெயிலில் வந்து டைரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் மாறுனுச்சுன்னா அப்பயும் வெடிச்சிரும்.
வெடிச்சிடும்.
ஸோ இதெல்லாம் இந்த வெடிச்சா கூட பயப்படாமல் அதை அதை அதுதான் அது நம்மளுடைய குழந்தை அப்படின்னு நினச்சி அதை நீங்கள் போய் அதை நீங்கள் ட்ரீட் பண்ணணும். ஆக்சுவலி நான் சொல்லுவேன், எங்கள் கம்பெனியில் இந்த பாட்டில் வாஷ் பண்ணுற அத்தனை பேருக்குமே இந்த பாட்டில் உங்களுடைய குழந்தையா நினச்சிக்கோங்க. இது குழந்தையோட கால், தலை, அதை பர்ஃபெக்டாக இப்போ எப்படி வீட்டில் உங்கள் குழந்தைய நம்ம எப்படி நல்லபடியாக குளிக்க வைப்போமோ அந்த மாதிரி பாட்டிலை குளிச்சு சுத்தமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
குழந்தைன்னு சொல்லும் பொழுது எங்கள் எம்ப்ளாயி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை ட்ரீட் பண்ணுற விதம் அவங்க ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம குழந்தைய எப்படி குளிக்க வைப்போம், டக்கு டக்குன்னு தூக்கிலாம் போட்டுற மாட்டோம்ல, பண்ண மாட்டேன்.
ஓகே. ஆமா, கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் அப்படி தப்ப பண்ண ரொம்ப சாஃப்ட் ஹேண்டில்.
ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவோம். ஒரு மாதிரி கொஞ்சம் லோட குளிக்க வைப்போம். அந்த மாதிரி ரசித்து அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு. எங்கள் அம்மா எங்கள் ஃபேமிலி செஞ்சதை நாங்கள் வந்து இந்த மாதிரி செய்வோம். okay,
Okay, super. இதுவரையும் இன்டர்வியூ வந்து ரொம்ப சூப்பரா, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா, எனக்கே ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மு- உத்வேகம் வந்து வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நிச்சயமா வாங்க, வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு.
இல்ல, இப்போக்கி ஆங்கர் பண்ணிக்கிறேன், ஃபியூச்சர்ல வேணா ஆக்டிங் பண்ணிக்கிறேன். சரி, இருந்தாலும் அஹ் உங்களை மாதிரி பிஸ்னஸ் மேன் அவர் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அஹ் ஒரு இளைஞரா வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் தான். ஏன்னா இந்த சிறு வயசுல அது இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியை ஹேண்டில் பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது goli soda மாதிரி ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு அதை மட்டுமே ஒரு பிஸ்னஸாக பண்றதுன்றது, ஏன்னா இன்னைக்கு மக்கள் மனசுக்கு தாவும், இது பண்ணலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இது பண்ணலாம் தாவிட்டு இருக்கும்போது you are the brand.
நிச்சயமா.
அந்த பிராண்டை கிரியேட் பண்ணி ராயலா, அதான் உங்களுக்கு பேர் ராயல் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ராயல் சீனிவாசன் சார், உங்களை மீட் பண்ணி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா பொறுமையா என் கூட பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நெக்ஸ்ட் இன்டர்வியூல மீட் பண்ணலாம். Thank you.
கண்டிப்பா. நன்றி, நன்றி.
ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ராயல் கோலி சோடாவோட ஏதாவது டீலர்ஷிப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, காண்டாக்ட் பண்ணி அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க.